சீத்தக்காடு அமராவதி ஆற்றில் முதலை நடமாட்டம், பொதுமக்கள் விவசாயிகள் அச்சம். tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் இருந்து அலங்கியம் வழியாக பழனி செல்லும் சாலையில் உள்ளது சீத்தக்காடு. இங்குள்ள அமராவதி ஆற்றின் கரையோர பகுதியில் பழமையான சங்கிலி கருப்பன் சுவாமி கோவில் அமைந்துள்ளதால் பக்தர்கள் வருவார்கள். ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட கற்களாலான பழமையான தடுப்பணை உள்ளதால் விவசாயிகளும் தொழிலாளர்களும் அதன் கரையில் நடந்து அக்கறைக்கு சென்று விவசாய பணிகளை கவனிப்பது வழக்கம். இந்நிலையில் அமராவதி அணையிலிருந்து தப்பி வந்த 4 முதலைகள் இப்பகுதியில் நடமாடி வருகின்றன. கடந்த 7 வருடங்களுக்கு முன்பு 2 முதலைகளை வனத்துறையினர் பிடித்தனர். 2 முதலைகள் பிடிபடாமல் இருந்தது. இந்நிலையில் தடுப்பணை நடுவே உள்ள பாறை மீது 8 அடி நீள முதலை படுத்துக் கொண்டிருந்தது. இதனை பார்த்த ஆற்றில் குளிக்க வந்த பொதுமக்களும் விவசாய பணிகளுக்காக செல்லும் விவசாயிகளும் ஆற்றை கடந்து செல்ல அச்சமடைந்து கரையிலேயே காத்திருந்தனர். அவர்களின் சத்தத்தை கேட்டு பாறையில் படுத்திருந்த முதலை மீண்டும் தண்ணீருக்குள் மறைந்தது. முதலையை பிடிக்க வனத்துறையினர் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நம்ம ஊர் வந்துட்டு தலாவட்டணுங்க. தலாவட்டத்துலேருந்து வந்துட்டு நாங்கள் ஒரு 5-6 மாதமாக வந்துட்டு இங்கே தான் மீன் பிடிக்க வந்துட்டுருக்குறோம். நேற்று வந்துட்டு மீன் பிடிக்க வந்தப்போ முதல்ல இதே இடத்துல பார்த்துங்க. அப்புறம் ரிட்டன் மறுபடியும் திரும்பி போகிறப்ப வந்துட்டு முதல்ல அதே இடத்துல பார்த்துங்க. சரி, இன்றைக்கி பசங்களை யாரும் கூட வரல. நேற்று பசங்க வந்தாங்க, இன்றைக்கி நான் மட்டும் வரல அப்படின்னு திரும்பி வந்து பார்க்குறப்போ இதே இடத்துல தான் அங்கே படுத்துருக்குதுங்க. வனத்துறை வந்துட்டு கரெக்டாக வந்து பண்ணி எல்லாம் பண்ணாங்கன்னா கடைசிக்கு ஒரு போர்டாவது அங்கே வச்சு முதல்ல இருக்குது எச்சரிக்கைன்னு சொல்லி பண்ணாங்கன்னா கூட கோயிலுக்கு வர பொதுமக்கள் வந்துட்டு பயப்படாமல் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குவாங்க. அவங்களும் கோயிலுக்கு வரவங்க வந்துட்டு கொஞ்சம் பயப்படுறாங்க. இந்த மாதிரி குழந்தைங்க எல்லாம் நிறைய பேர் வர்றாங்க. கொஞ்சம் வனத்துறை அமைச்சர் வந்துட்டு கொஞ்சம் எச்சரிக்கைப்படுத்தி அங்கே ஒரு போர்டு வச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அப்புறம் வந்துட்டு இந்த ஒரு முதல்ல தான் இருக்குது என்னன்னு தெரியல. ஆனால் பொதுமக்கள் வந்துட்டு இன்னும் 4-5 முதலையில பார்த்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது இந்த இடத்துல இல்லை, அந்த ஆற்றுப்பாலத்துக்கு கீழே அந்த இடத்துல பார்த்துன்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ வந்துட்டு கொஞ்சம் வனத்துறை அமைச்சர் தான் வந்துட்டு இதை கொஞ்சம் எச்சரிக்கைப்படுத்தி நல்லபடியாக பண்ணி கொடுக்கணும். நாங்கள் வந்துட்டு இது எங்களோட கோரிக்கைங்க.
உங்கள் பேர்?
எங்கள் பேர் வந்துட்டு கவின்குமார்.